இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இந்த கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி இருபத்தி ஆறாம் தேதி இந்த பெண்களுக்கான சமத்துவ தினமாக இருக்குது. அப்போ இந்த பெண்களுடைய உரிமைகள் அவர்கள் இந்த சமூகத்திலே சமமாக நடாத்த வேண்டும் என்றால் அப்படியான விடயங்கள் தொடர்பாகத்தான் அந்த நாள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஏன் இந்த பெண்களை நாங்கள் சமத்துவமாக நடத்தணும்? பலரும் நினைக்கிறது இந்த பெண்களை நாங்கள் ஆண்களுக்கு சமமாக நடாத்த வேண்டும் என்று. அப்போ பல இடங்களில் இந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிலே பல புரட்சிகளை செய்யும் பொழுது அவர் கூறுகிறார், ஆண்களுக்கு நிகராக பெண்களை நாங்கள் சமமாக நடத்த வேண்டும் இல்லை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பாங்கு, சமூகத்தினுடைய கீழ்த்தரமான செயற்பாடுகளுக்கு எதிராக அந்த இடங்களிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய சமூகத்திலே பெண்களையும் சமமாக நடாத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார். அப்போ ஒரு பெண்களுக்கான சமத்துவம் கொடுக்க வேண்டும், பெண்களுடைய உரிமைகளை அவர்கள் சமதா சமமாக நடாத்தப்பட வேண்டும் என்று பாரதியார் அன்றைக்கு புரட்சி செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து பல புரட்சியாளர்கள் உருவாகிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த பெண்களுக்கு என்ன சமத்துவம் தேவை, எந்தெந்த இடங்களில் அவர்கள் சமமாக தங்கள் உணரவில்லை. இன்றைய காலத்திலும் இந்த பாரதி கண்ட புதுமை பெண்கள் பலர் உருவாகி இருக்கிறார்கள் என்று நாங்கள் பல புதுமை பெண்கள் இன்றைக்கு இந்த டிக்டாக் சமூக வலைதளங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் அந்த புதிய அந்த பாரதி கண்ட புதுமை டிக்டாக் பெண்களுக்கெல்லாம் என்ன சமத்துவம் இன்றைக்கு இல்லாமல் இருக்குது, அல்ல இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த அடுப்பங்கரையை தாண்டி வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது ஒரு பெண்ணிடமே நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்க கார்த்தியாயன்.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த சமத்துவம் அப்படி என்கின்ற பொழுது இந்த பெண்களுக்கான சமத்துவம் அப்படி என்ற ஒரு பேசுபொருள் ஏன் அடிப்படையில் வந்தது அப்படி என்றால், ஆரம்பத்தில் ஆரம்ப காலங்களில் இந்த பெண்களுக்கான கல்வி என்பது மறுக்கப்பட்ட ஒன்றாக இருந்தது. பல நாடுகளில் இந்த வாக்குரிமை என்பதையே அவர்கள் போராடித்தான் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை விட இந்த டிஸ்கிரிமினேஷன் அப்படி என்று சொல்லிக்குள்ள இந்த வேலை தளங்கள்ல கூட நிறைய இடங்கள்ல பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டது அப்படி என்பதை விட ஆரம்ப காலங்கள்ல எப்படி இருந்ததுன்னு சொன்னால், ஒரு பெண் ஊழியர் வேலை செய்கின்ற பொழுது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் என்பதும் ஒரு அதே ஒரு ஆண் அப்படி என்று சொல்லி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் என்பதும் பெரிய வேறுபாட்டை சந்திக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. குறைந்த ஊழியர் செலவை மேற்கொள்ளணும் அப்படி என்று சொன்னால் பெண் ஊழியர்களை வைத்தால் போதும் அப்படி என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஆண் பெண் சமத்துவம் என்பது இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இது சமூக கட்டமைப்புகளாலும் பிற அழுத்தங்களாலும் இந்த விடயங்கள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்த ஒரு விடயமாக இருந்தது. அப்ப சமத்துவம் அப்படி என்பது எங்களுக்கு சம உரிமை வேண்டும் அப்படிங்கிற பொழுது அது வாக்கு சுதந்திரமாக இருக்கட்டும், அல்லது ஒரு வேலை சூழல்ல எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமாக இருக்கட்டும், அரசியல் தளங்கள்ல பெண்களுக்கான சம உரிமைகள் சமத்துவம் வழங்கப்பட வேண்டும். கல்வி மறுக்கப்பட்டிருக்கின்ற பொழுது கல்வி சார்ந்து எங்களுக்கு அங்கு வழங்கக்கூடிய சமத்துவம் என்பது சார்ந்துதான் இந்த சமத்துவம் அப்படி என்பதற்கான பேசுபொருள் வந்தது. அடிப்படையில் பெண்கள் அப்படி என்றாலே அவர்கள் மென்மையானவர்கள் அப்படி என்றும், ஆண்கள் என்றால் உடல் அளவில் வலிமையானவர்கள் அப்படி என்றும் ஒரு எங்களிடம் அதுதான் உண்மையான விஷயமும் கூட.
ஆனால் காலப்போக்கில் இந்த பெண்ணியம் பேசுபவர்கள், உண்மையில் இந்த பெண்ணியம் அப்படி என்று பேசுபவர்களுடைய போக்கு எப்படி என்று சொன்னால், அவர்கள் எந்தெந்த விடயங்களில் எல்லாம் ஒரு தாழ்வு மனப்பான்மையோ அல்லது இந்த இடத்தில் எனக்கு சம உரிமை வேண்டும் அப்படி என்ற விஷயங்களை பார்த்து வந்தார்களோ அந்த இடம் சார்ந்துதான் அவர்கள் பெண்ணியம் பேசுவார்கள். பெண்ணியம் அப்படி என்று சொன்னாலே ஒரு விடயத்தில் முடித்து விட முடியாது. ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு விடயம் சார்ந்து, குறிப்பாக பெண்ணியவாதிகள் அப்படி என்று சொன்னாலே ஒவ்வொரு விடயத்திலும் பெண்ணியம் பேசுவார்கள். ஆனால் இந்த சமூக வலைதளங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுதும், சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய பெண்ணியங்களை பார்க்கின்ற பொழுதும், உண்மையில் உண்மையாக பெண்களுடைய பெண் பெண்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களையும் அவர்கள் முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பேசுபவர்கள் கூட பின்தள்ளப்படுகிறார்கள் இப்படியான சில பெண்களால். அதிலும் குறிப்பாக சமத்துவம், சம உரிமை என்று பேசிக்கொண்டு பல சமூக வலைத்தளங்களில் நவ நாகரீகம் அப்படி என்ற போர்வைக்குள் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்களை பார்க்கின்ற பொழுது நாங்களே அப்படியே செருப்பு அடித்து எடுத்து அடித்தால் என்னன்ற மாதிரி இருக்கும். அப்ப ஒழுக்கம், அறம் சார்ந்துதான் ஒரு வாழ்க்கை முறை அப்படி என்பது கட்டியமைக்கப்பட்டிருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த குறிப்பாக இந்த சமத்துவம் அப்படி என்ற வரைக்குள்ளேயே இந்த ஆண்களுக்கு நாங்கள் நிகர் அப்படி என்று பேசுவார்கள். இந்த சில வார்த்தை பிரயோகங்களை இங்கு பயன்படுத்திக் கொள்ள முடியாது. சில போதைப் பொருட்களை ஆண்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அதை பெண்கள் நாங்களும் பயன்படுத்துவோம், எங்களாலும் அதை பயன்படுத்த முடியும் அப்படி என்பது ஒரு தவறான விடயத்தை அவர்களே பிழைதான் செய்கிறார்கள். அவர் அவர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நானும் அதை செய்வேன் அப்படி என்று சொல்றது சமத்துவம் கிடையாது. உண்மையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வலிமையை பயன்படுத்தியும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கல்வி தகமையை பயன்படுத்தியும் நாங்கள் எந்த அளவு உயரத்திற்கு செல்கிறோம் அப்படி என்பதை பல பெண்கள் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் என்ன, இந்த உலகம் இந்த சமூக வலைத்தளங்களிலும் இந்த டிக்டாக்கிலும் நடனம் ஆடுபவர்களை மட்டும்தான் அதிகம் போக்கஸ், அந்த இந்த லைட் வந்து அவர்களில் தான் பட்டு இருக்கிற மாதிரியும் அவர்களை தான் இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி பல பெண்கள் தங்களுடைய குடும்ப கஷ்டங்களுக்காகவும் தங்களுடைய குடும்பத்தை பொருளாதாரம் சார்ந்து முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படியும் தான் தன்னுடைய திறமைகளால் முன்னுக்கு வர வேண்டும் அப்படி என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமத்துவத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அது மரியாதைக்குரிய ஒரு சமத்துவமாகவும் அது வரவேற்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. இன்றைக்கு பல இடங்கள்ல இந்த சமத்துவம் அப்படி என்பது பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்குது. இப்பெல்லாம் நாங்கள் ஆண்களுக்காகத்தான் குரல் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பஸ்ல போனா கூட எழும்பி சீட் கிடைக்கிறது இல்லை. அப்படி ஒரு ஆண் பிள்ளை இருந்தாலுமே
ஆண்களுக்கு ஆண்கள்கிட்ட இருந்தே சமத்துவம் பாதுகாப்பு கிடைப்பதற்கு தான் இப்போ பெரிய போராட்டமாக இருக்குது.
இப்ப பெரிய போராட்டம். இப்ப நாங்கள் ஆண்களுக்கான சமத்துவத்தை பற்றி தான் பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கோம்.
ம்
ஈவன் வீ வீ ஒரு வீதியில கூட ஒரு பொம்பளை பிள்ளைய பைக்ல இடிச்சு விழுந்துட்டு கீழே விழுந்துட்டு அப்படின்னு சொன்னா கூட ஆம்பளை பிள்ளைய பேசுற ஒரு சமுதாயம் தான் உருவாயிருக்கு. நீ தான் இடிச்சிருப்ப அந்த பிள்ளைய அப்படி,
ம் அப்படியே அந்த பிள்ளை தானாக ரோட்டில் சறுக்கி விழுந்தா கூட ரோட்டை தான் பேசுவாங்க. ரோட்டு சரியில்லை அரசாங்கம் போட இல்லைன்னா அந்த பிள்ளையில பேச மாட்டாங்க.
அந்த பிள்ளையெல்லாம் பேச மாட்டோம். அப்ப நாங்கள் இப்ப ஆண்களுக்கான சமத்துவத்தை தான் பேச வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு சூழல்ல இருக்கும். சமுதாயம் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது பிரச்சனைகள் இருதரப்பிலும் இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் நாங்கள் சமத்துவ சமத்துவம் அப்படி என்று பேசுவோம். எங்களை போன்ற இந்த ஏசியன் கண்ட்ரீஸ்ல எங்க நாங்கள் சமத்துவத்தை பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசியல் தளங்களுடைய பெண்களுக்கான சமத்துவம் என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படி ஒரு அரசியல் தளம் சார்ந்த பெண்கள் எவ்வளவு தூரம் நகர முடியும் அப்படி என்பதும் ஒரு பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த அதையெல்லாம் இல்லை, அதை பெண்களாலும் சாதிக்க முடியும், பெண்களாலும் இந்த துறைகளில் நகர முடியும் அப்படி என்பதை ஒரு சரியான ஒழுக்கத்துடன் கூடிய ஒரு அமைப்பால கட்டியமைக்க முடியும் அப்படி என்பதும் எங்களுடைய தேசத்துல நிறுவப்பட்டிருக்கிறது. இராணுவம், சிப்பாய்கள் அப்படி என்று சொன்னால் அதெல்லாம் ஒரு ஒரு பாலினத்துக்கு மட்டும் பொதுவானது அல்ல, பெண்களாலும் எல்லாம் செய்ய முடியும் அப்படி என்பதை எங்களுடைய தேசத்தில் வாழ்ந்து மறைந்து சென்றவர்கள் எங்களுக்கு அதை நிரூபித்துத்தான் சென்றிருக்கிறார்கள். அவ்வளவு ஏன் ஒரு ஒரு எதிரிகளை இலக்கு வைத்து தாக்கக்கூடிய வல்லமை என்பது பெண்களால் எந்த அளவு தூரத்திற்கு சாதிக்க முடியும், தன் உயிரை கொடுத்து கூட சாதிக்க முடியும் அப்படி என்ற விஷயத்தை எங்களுடைய தேசத்தில் பலர் நிரூபித்தான் சென்றிருக்கிறார்கள். அப்ப நாங்கள் எங்களோட தேசத்தில் இருந்து கொண்டு சமத்துவம் பெண்களுக்கு இல்லை, உரிமை இல்லை, பெண்கள் இப்பவும் சமைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படி என்று நாங்கள் பேச முடியாது. என்றால் எங்களுக்கு முன்னுக்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகள் அப்படி எல்லாரையும் பொதுவாக சொல்லல, ஒரு சில பிழையான முன்னுதாரணங்கள் இந்த சமூக வலைதளங்களை பிடித்து கொண்டு தேவையில்லாத ஆடை கலாச்சாரமாக இருக்கட்டும், தேவையில்லாத இந்த பழக்க வழக்கங்களுக்குள்ள செல்லக்கூடிய பொம்பளை பிள்ளைகளின் பத்திரிகைகளை கூட நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த போதைப் பொருட்களை அதிகமாக பயன்படுத்துகிற எண்ணிக்கை கூட பெண்கள் அதிகரித்திருக்கிறார்கள் அப்படின்றக்குள்ள இந்த மாதிரியான சமுதாயம் எல்லாம் சமத்துவம் என்று எதை பார்க்குதோ அது உண்மையான சமத்துவம் கிடையாது.
ம்
நாங்கள் கல்வி சார்ந்தும் எங்களுடைய திறமைகள் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்து நாங்கள் எங்களுடைய இந்த ஃபைனான்சியலி எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை இண்டிபெண்டாக இருக்கணும் அப்படி என்ற பல விஷயங்கள் எங்களை செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த வாய்ஸ் அப்படின்றதுக்கான பவர், உங்களுடைய வார்த்தைக்கு வலிமை இருக்கணும், உங்களுடைய குரலுக்கு ஒரு வலிமை இருக்கணும் என்று சொன்னால் நீங்கள் பொருளாதாரம் சார்ந்து யாரிடமும் தங்கி வாழாமல் நீங்கள் உங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டிய ஒரு தன்மை உங்களுக்கு நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். சமத்துவம் அப்படி என்பதெல்லாம் பெரிதாக இப்பொழுது பல இடங்களில் அதெல்லாம் எங்களுடைய இடங்களில் அப்படி இல்லை, இன்னும் சில நாடுகளில் அதெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் இந்த போரினுடைய தர்மமாக எது இருந்ததுன்னு சொன்னால், எதிரி நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஆஹ் இந்த மற்ற நாட்டு பெ ஆண்கள், அதாவது படைச்சிப்பார்கள் பாலியல் பலாத்காரம் செய்வதற்கான அதிகாரங்கள் நாடுகளுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அப்படி ஒரு விடயம் நாங்கள் ஒரு விவாதம் சார்ந்து சில விடயங்களை படிக்கின்ற பொழுதுதான் இப்படி ஒரு அதிர்ச்சி ஊட்டும் சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு பல நாடுகளை உதாரணப்படுத்தி இருந்தார்கள். ஆனால் உண்மையில் அப்படியான துயரமான சம்பவங்களும் எங்களுடைய தேசங்களில் நடந்திருக்கிறது என்பதுதான் கசப்பான உண்மை. இன்னும் அப்படி இனியொரு முறை அப்படியான விடயங்கள் இடம்பெறக்கூடாது என்பதை தாண்டி பெண்கள் தரிகட்டு போகக்கூடிய சமுதாயமாகவும் இந்த சமுதாயம் மாறிட்டு, தாங்களாகவே தரிகட்டு போகிற சமுதாயம். ஆடை சுதந்திரம் என்ற ஒரு பேர்ல பிழையான விஷயங்களை புரிந்து கொண்டு நான் இப்படி ஆடை அணிய முடியும் இப்படி என்பதை தாண்டி எங்களுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு மரபு இருக்கிறது. யார் எப்படி போனாலும், எந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகி எப்படி ஆடை அணிந்தாலும் எங்களுக்கென்று ஒரு கலாச்சாரமும் எங்களுக்கென்று ஒரு பழக்க வழக்கமும் இருக்கிறது. அது எல்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு சமத்துவத்தை பயன்படுத்துவோம்.
ம் அந்த சமத்துவம் வரைக்கும் உண்மையிலே காத்தியான்னு சொன்ன மாதிரி வேறு நாடுகளில் இருக்கிறார்கள் பெண்கள் வந்து நீங்கள் சமத்துவத்துக்காக போராடினாலும் எங்களோட ஈழ நாடு இருக்கக்கூடிய ஆட்கள், குறிப்பாக எங்களுடைய தமிழர் பிரதேசங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் போராடவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு எப்போதும் சமத்துவம் தரப்பட்டது, உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட சமத்துவம். பிறகு இடைப்பட்ட கால போராட்ட காலப்பகுதியில் உங்களுக்கான சமத்துவம் தரப்பட்டது. ஆண்களை விஞ்சிய அளவில் கூட உங்களுக்கு சமத்துவம் தரப்பட்டது. அப்போ பெண்களும் ஆண்களும் சமம், எந்த பிரிவினையும் இல்லை, நாங்கள் தமிழர்கள் என்ற ரீதியிலே பார்க்கப்பட்ட போது இப்பொழுதுதான் நீங்கள் சமத்துவம் என்ற ரீதியில் இருக்கக்கூடிய சமத்துவத்தை இல்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரீதியில் நீங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் மனக்கவலையாக இருக்குது. இன்னொரு விடயம், ஏன் இந்த டிக்டாக் பேஸ்புக் வழி இருக்கிறார்களை பற்றி அதிகம் பேசுகிறோம் என்றால், இந்த உண்மையாகவே உழைத்து தாங்கள் இந்த சமூகத்தில் உயர வேண்டும், ஆண்களுக்கு நிகராக வர வேண்டும், அப்படியெல்லாம் உழைக்கக்கூடிய பெண்கள் வந்து எங்களுக்கு சமத்துவம் தாங்கும், ஆண்களோட நிகராக வச்சுக்கொள்ளுங்க அப்படி கேட்கிறீல்ல. நீங்கள் யார் எங்களுக்கு சமத்துவத்தை தாரத்துக்கு? நாங்கள் படிப்போம், வேலையை செய்வோம், எங்களோட சுய சுய முயற்சியால் உயர்வோம் என்றும் பலர் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கூறியது போல் இந்த போராட்ட காலத்திலே சமத்துவமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இன்றைக்கும் அவர்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கிறார்கள், பெண் முயற்சியாளர் குடும்பங்களாக இருக்கிறார்கள். பல முயற்சிகள் உருவாக்கிறார்கள், ஆடுகள் வளர்க்கிறார்கள், மாடுகள் வளர்க்கிறார்கள், பண்ணைகள் உருவாக்கி இருக்கிறார்கள், சுய கைத்தொழில் முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். சின்ன சின்ன கைத்தொழில்களாக தொடங்கி இன்றைக்கும் தொழிற்சாலைகளாக மாற்றியிருக்கிறார்கள். பலர் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பலர் இருக்கிறார்கள். அப்ப அவர்களெல்லாம் அந்த சமத்துவத்தை எங்கே படித்துக் கொண்டார்கள் என்றால், அந்த காலப்பகுதிகளில் எங்களுக்கு சமத்துவம் கிடைக்கப்பட்ட போது, ஆணும் பெண்ணும் சமமாக பார்க்கப்பட்ட போது, ஒரு குடும்பமாக பார்க்கப்பட்ட போது அங்கு பெற்றுக்கொண்ட படிப்பினைகள் தங்களுக்கு சமத்துவம் எப்போதோ கிடைக்கப்பட்டு விட்டது, நாங்கள் பெண்கள் குறைந்தவர்கள் அல்ல, நாங்களும் சாதாரண ஆண்கள் உயரியவர்கள் அல்ல, நாங்கள் சாதாரண மனிதர்கள் என்ற மனோநிலையில் எதையும் எதிர்த்து போராடக்கூடிய மனோதைரியத்துடன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இழந்த பின்பும், அவயங்கள் இழந்த பின்பும், வாழ்க்கையின் நம்பிக்கை எல்லாம் இழந்த பிறகு இன்றைக்கும் போராடி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள், தன்னை சூழ இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுகிறார்கள் என்ற ஒரு வர்த்தகர்களாக, முயற்சியாளர்களாக, ஒரு பொருளாதாரத்திலே ஒரு நிலைக்கு வந்தவர்களாக பலர் மாறி இருக்கிறார்கள் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள். அப்போ அதெல்லாம் அங்கே சமத்துவத்திலே பெற்றுக்கொண்டு, ஆனால் அவர்கள் ஒரு இடத்திலுமே எங்களுக்கு சமத்துவத்தை தாங்கோ, எங்களுக்கு ஆண்கள் மாறி வச்சிருங்கோ, ஆண்கள் நீங்கள் செய்ய நாங்கள் செய்யக்கூடாதுன்னு கேட்டது. ஏனென்றால் அவர்கள் அந்த பிரிவினைவாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லை. ஆனால் இன்றைக்கு நீங்கள் இந்த டிக்டாக்ல போடக்கூடிய ஆட்கள் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நாங்கள் இந்த அடிமையிலிருந்து விடுபடுகிறோம் என்று இன்றைக்கு ஆண்களை எந்தெந்த அடிமைத்தனமெல்லாம் பீடித்திருக்கிறோம், ஆண்களுக்கு சமமாக வருகிறோம் என்று அடிமையிலிருந்து விடுபட போகிறோம் என்று சொல்லி ஆண்கள் எதற்கெல்லாம் அடிமையாக இருக்கிறார்களோ அதற்கெல்லாம் அடிமையாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்கள் தண்ணி அடிக்கிறார்கள், நாங்கள் தண்ணி அடித்தா என்ன? ஆண்கள் போதைப் பொருள் பாவிக்கிறார்கள், நாங்கள் போதைப் பொருள் பாவிச்சா என்ன? ஆண்கள் அது செய்கிறார்கள் இது செய்கிறார்கள் என்று கோதாரி ஆண்கள் எது எதுக்கெல்லாம் அடிமைப்பட்டு போய் எங்களோட வாழ்க்கையை சீரழித்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறோமோ அதற்கெல்லாம் நீங்களும் போய் அடிமையாகி கொண்டிருக்கிறீர்கள். கார்த்தியாயன் சொன்ன மாதிரி இன்றைக்கு போதைக்கு அடிமையாகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு வருது, இன்னொரு பக்கம் ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருது. அப்ப இந்த பெண்கள் நீங்கள் மீண்டும் ஒரு அடிமை வாழ்க்கையை தான் வாழ விரும்புகிறீர்களா என்பது எங்களுடைய கேள்வியாகவும் இருக்குது. இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கும்பொழுது இந்த அரசியல் பரப்பு என்று வரும் பொழுது அது எங்களுடைய பிரதேசமாகவும் சரி, இப்பொழுது யுத்தத்துக்கு பிறகு வந்து இந்த அரசியல் பரப்பு என்பது பெண்களை தனியே அரசியல் பகடைக்காய்களாக பயன்படுத்திக் கொள்வது, அந்த தேர்தலில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெண்களுக்கு இவ்வளவு ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக பெண்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாக்குகளை எடுப்பதற்காக பெண்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த பெண் தலைமை துவக்கப்பட்ட குடும்பங்களுடைய வாக்குகளை எடுப்பதற்காக, இந்த பெண்கள் சங்கங்களினுடைய வாக்குகளை எடுப்பதற்காக பெண்களை சாதாரணமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கான கதிரைகள் அல்லது ஆசனங்கள் ஒதுக்கப்படும் போது அவை இல்லாமல் ஒழிக்கப்படுகிறது என்பது மிகப்பெரிய கவலையாக இருக்குது. ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே வந்து இந்த நாம் தமிழர் கட்சி ச சரிக்கு சமமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த தேர்தல் காலங்களிலே வேட்பு மனுக்களை கொடுத்து வேட்பாளர்களாக நிறுத்தி கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு சமத்துவம் இருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடிய. ஆனால் எங்களுடைய பிரதேசங்களிலும் எங்களுடைய இந்த தமிழ் தேசிய அரசியலிலும் இந்த தீராத நோய் தொற்றிக் கொண்டிருக்கிறது. பெண்களை பகடை காய்களாக மாத்திரம் பயன்படுத்துவதும், நாங்கள் பெண்களை பயன்படுத்தி அந்த யுத்தத்திலே வெற்றி பெற்றோம், பெண்கள் அது செய்தார்கள், இது சாதனை படைத்தார்கள் என்று அந்த அரசியலை பேச தெரிந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுக்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சமத்துவத்தை கொடுக்க முடியவில்லை என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையாக இருக்கு. அப்ப எல்லாமே வாய்ச்சொல்லடி சொல்லில் வீரனடி கிளி என்ற மாதிரி இங்கே நிறைய பேர் வாய்ச்சொல்லுற வீரனாக இருப்போம், ஆனால் செயல் வடிவம் கொடுக்கிறோமா என்பதுதான் கேள்வியாக இருக்கு. எனவே பெண்கள் நீங்கள் ஒரு நாங்கள் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் தலைப்பு தொடங்கும் போது சொல்லியிருந்தோம், இந்த சமத்துவம் என்பது ஆண்களோடு ஆண்களுக்கு சமமாக வைத்திருப்பதுதான் சமத்துவம் என்று நினைக்காதீர்கள். பல இடங்களிலே சமூகமாக நாங்கள் சமத்துவம் இல்லாமல் இருக்கிறோம், சமூக ஏற்றத்தாழ்வுகள் பல இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் தாண்டி வர வேண்டும் என்றால் நாங்கள் முதலிலே சமத்துவமான மனிதர்களாக நாங்கள் எல்லாருமே நினைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த வன்னிப்பகுதியிலே வாழ்ந்துக்கக்கூடிய பெண்கள், யுத்த காலத்திலே வாழ்ந்துக்கக்கூடிய பெண்கள், அந்த காலத்திலே போராளிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இன்னும் மன ரீதியில் அந்த பிரிவினைகள் இல்லாமல் நாங்கள் பெண்கள் அல்ல, நாங்களும் மனிதர்கள். இந்த சமூகத்திலே ஆண்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுவார்களோ, ஆண்கள் எந்த அளவுக்கு பலமாக யோசிப்பார்களோ, எந்த அளவுக்கு திடசங்கத்துடன் இருப்பார்களோ அந்த அளவுக்கு நாங்களும் இருப்போம் என்று இருந்தார்கள். இன்றைக்கு சாதித்து காட்டிக் கொண்டும் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு இந்த டூ கே கிட்ஸ், இந்த இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்துக்கக்கூடிய இவர்கள்லாம் வந்து இந்த சமூக வலைத்தளங்களிலே அந்த லைக்ஸ் வருது, இந்த லைக்ஸ் வருது, ஆண்கள் தண்ணி அடிக்கிற மாதிரி நாம் வீடியோ போட்டால் எனக்கு லைக்ஸ், ஆண்கள் இந்த பைக்கு ஓடினா நாங்கள் வேண்டும் என்று இந்த சின்ன சின்ன விடயங்களெல்லாம் பெருமையாக பேசி ஒரு படியல்ந்த பைக்கு ஓடுறதை நீங்கள் பெருமையாக நினைச்சு கொண்டு இருக்கீங்க. ஆனால் அந்த வன்னி பகுதியில் வாழ்ந்தவர்களுக்கு தெரியும் என்னென்னலாம் ஓடி தள்ளினாங்க. அப்போ நீங்கள் முதலிலே இந்த ஆண்களோடு சமத்துவம் என்பதை நிறுத்திக் கொள்ளும், சமூகத்திலிருந்து ஒரு சமத்துவம் வேண்டும் என்பதற்காக போராடி பாருங்கள் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
நிச்சயமாக தான் இப்படி நாங்கள் இந்த பெண்கள் சமத்துவம் அப்படி என்று பேசிக் கொண்டிருக்கிற பொழுது எங்களுடைய நாட்டில் பதிவாளர் நாயகமாக ஒரு பெண் வந்திருக்கிறார். முதன் முறையாக ஒரு பெண் வந்திருக்கிறார். நூற்றி அறுபது ஆண்டுகள் வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய இந்த பதிவாளர் நாயகம் அப்படி என்ற ஒரு பதவிக்கு முதன் முறையாக ஒரு பெண் வந்திருக்கிறார் அப்படி என்பது இந்த சமுதாய இந்த சமயத்தில் நாங்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சமத்துவம் அப்படி என்பது ஒரு தொழில் சார்ந்து தொழில் சார்ந்து பல எம்ப்ளாயர்ஸ் லோ எல்லாம் நிறைய இருக்குது, சட்டங்கள் நிறைய இருக்குது. இப்பொழுதெல்லாம் உங்களுடைய வேலை தளங்களில் வந்து ஆண் பெண் என்ற பாகுபாடு பார்க்கிறார்கள். ஒரு ஒரு தகமைக்கு, ஒரு தொழில் தகமை அடிப்படையில் ஆண்களைத்தான் வேலைக்கு எடுப்போம் அப்படின்னு. சில வேலைகள் எல்லாம் ஆண்களால் தான் செய்ய முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது இப்படி டிஸ்கிரிமினேட் பண்ணப்படுகிறார் படுகிறீர்கள் அப்படி என்று சொன்னால் அது சார்ந்த பல ஊழியர் சட்டங்கள் நிறைய எங்களுடைய நாட்டிற்கு. ஆனால் இன்னொரு விஷயம், சட்டங்கள் இருக்குதுன்றதுக்காண்டி எல்லாம் அப்ளை பண்ணப்படுதில்லை அப்படி என்று எங்களுடைய நாட்டிலிருந்து நாங்கள் சொல்ல முடியாது. எங்களுடைய நாட்டில் நிறைய சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டம் தன் கடமையை செய்யும் என்று இன்றைக்கு பத்திரிகைகளில் பல இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி எல்லா சட்டங்களும் கடமைகளை செய்யுதா இல்லை அது மிதம் ஷார்ட் லீவ் போட்டு போயிட்டு தான் எங்களுக்கு தெரியல. ஆனாலும் பல சட்டங்கள் ஒரு எம்ப்ளாயர்ஸாக நீங்கள் பெண்கள் இருக்கேக்க அது தொடர்பான விடயங்கள் பற்றிய விழிப்புணர்வும் நீங்கள் பெற்றுக்கொள்வது நல்லம். இப்படி நாங்கள் இந்த பெண் சமத்துவம் பற்றி பேசிக்கொண்டிருக்க எங்களுடைய நாட்டிலும் பெண் பதிவாளர் நாயகம் பதிவாளர் நாயகமாக ஒரு பெண் முதன்முறையாக வந்திருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் நேயர்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். ஹரிஹரன்.
நிச்சயமாக. அப்போ இன்றைக்கு இந்த பெண்கள் சமத்துவ நாளிலே பெண்களுக்குரிய சமத்துவம், சமூகத்தில் அவர்கள் எப்படி தங்களுடைய சமத்துவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த டூ கே கிட்ஸ் இந்த பழைய ஆட்கள்டேருந்து அவர்கள் எப்படி சமத்துவமாக வாழ்கிறார்கள் என்ற விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அதை தவிர இந்த இந்தியாவின் தமிழ்நாட்டுடைய குப்பை அரசியலை பார்த்து இங்கேயும் அந்த முறைகளை கொண்டு வர பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொண்டோம். எனவே இந்த பெண் சமத்துவ நாளிலே பெண்கள் நீங்கள் மீண்டும் சிங்க பெண்களாக வர வேண்டும். சமூக வலைத்தளங்க போதைகளுக்குள்ளிருந்து மீண்டு நீங்கள் ஒரு ஆண்களுக்கு நிகரானவர்கள் என்பதை தாண்டி சமூகத்திலே நீங்கள் உயர்ந்தவர்களாக உங்களை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.